வணக்கம்டா மாப்ள, தேனியிலிருந்து.
வந்துட்டு ஐஸ் பழம் குடிக்காங்க.
விஷயம் அரியக்குள்ள கை போகாம பாத்துக்கோங்க.
இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்து கொள்ள போகிறோம்.
அக்கால எச்சி ஊறுற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கும் ஊறுமன்னு நினைக்கிறேன். கோழி வாங்க போகிறோம். போகிற வழியிலே வந்துட்டு எங்களுடைய ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோயில் இருந்துச்சு. ஒரு மெமரிஸை காட்டுறதுக்காக எல்லாத்தையும் காட்டியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியம் வந்துட்டு கோழி கடைக்கும் பக்கத்தில் தான் போய் சேர்ந்துட்டோம். ஸோ இனி கோழி வாங்க வேண்டியது தான். கோழி கடையில் நிறைய க்ரௌடாக இருந்துச்சு. அதால் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ கடைசியாக வந்துட்டு கோழி வெட்டியும் வாங்கி எடுத்துட்டோம். இனி கொண்டு சமைச்சோம்டா ரெடி, விட்டு சாப்பிடலாம்.
Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, கோழி சமைச்சு அழகான ஒரு வீடியோ தான் போட போறோம்.
நான் தான் சமைக்க போறேன்.
ஸோ இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி தான் எல்லாரும் நம்ம. ஸோ செஃப் வந்துட்டு ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சமையல் ஒன்று இருக்க போது நிறைய இன்கிரீடியன்ட்லாம் போட்டு அழகான ஒரு சமையல் ஒன்று சமைக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கறிக்கு ரெடி ஆனதுக்கு வந்துட்டு ஒரு 6-7 வெங்காயம் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இனி வடிவாக அரிஞ்சு சின்ன சின்ன நறுக்க போகிறோம். நறுக்கிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு வெங்காயம் அரிபடுது. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்துட்டு அடுப்பு மூட்டுறதுக்கான ப்ரொசஸிங் வந்து போய் கொண்டு இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா வடிவ அரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு சிக்கன் கறி எப்படி சமைக்கிறேன்னு பார்ப்போம். நீங்களும் வந்துட்டு இதை வந்துட்டு வெங்காயத்தை வந்து பொடிசு பொடிசாக வெட்டி கொள்ளுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கறிக்கு வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காம வந்துட்டு எவ்வளோவுக்கு உங்களுக்கு சின்ன வெட்ட முடியும் அவ்வளோக்கு வெட்டினா கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்கும். இண்டோல் பிரேக்கில் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஐஸ் பழம் குடிக்காங்க.
உங்களுக்கும் பிடிக்குமா?
விட்டு போகணும் சிலோ சொல்லு குயிக்காக வெட்டணும். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை மிளகா வந்துட்டு 2-3 ஒரு ஆட் பண்ணி கொள்ளுங்க. ஆட் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்கும். ஸோ குழம்புக்கு வந்துட்டு சிக்கன் குழம்புக்கு ஆட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்ம எவ்வளவுத்துக்கு இஞ்சி வெள்ளைப்பூடு நிறைய போடுறோமோ அவ்வளவுத்துக்கு கறி வந்து நல்ல டேஸ்டா இருக்கும். குட்டி குட்டியா அரிங்க. முக்கியமான விஷயம், அரியக்குள்ள கை போகாம பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம இஞ்சி அரிய போறோம்.
இஞ்சியும் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எவ்வளோக்கு சின்ன வெட்டுறீங்களோ அவ்வளோ சின்ன வருங்க. அப்போ தான் வந்துட்டு சிக்கனோட வந்துட்டு படியாக சேரும். அப்புறம் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு மிக்ஸ் ஆகி சேரும் மட்டும் தான் அந்தளவுக்கு டேஸ்ட்டு தரும். ஸோ மறக்காம வந்துட்டு பொடுசு பொடுசாக அரியுங்க.
நாங்க இப்ப தேவையானதெல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, தக்காளி, பச்சை ஒச்சிக்காய்.
பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே அரிஞ்சு எடுத்தோம். தேவையான ஆட்கள் நோட் பண்ணி கொள்ளுங்க. இதுதான் தேவையான ஐட்டங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு எவ்வளோ சேர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் நம்மகிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை சேர்த்து வந்துட்டு நல்ல ஒரு சுவையான கறியை உருவாக்கி கொள்ளலாம். ஸோ மறக்காமல் இதை சேர்த்து கொண்டீங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு இருப்பான் பாருங்க. இதை வடித்த சோறு அடி பார். அடி அடி. இன்றைக்கு இவங்களை தான் சமைக்க போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரையும். வாங்கடா வாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ மசாலாலாம் ரெடி ஆகிட்டு இப்போ கோழி வாங்கி வந்த கோழியை வந்துட்டு அவனை சின்ன சின்ன ஓவராக வெட்டலை. அதால் வந்துட்டு நாங்கள் அதுக்கான கோழி எடுத்து சின்ன சின்ன அம்மா வந்து அரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஏன்னு சொன்னால் எவ்வளோக்கு நாட்டுக்கோழி வந்து சின்ன அரிஞ்சால் அந்தளவுக்கு டேஸ்ட் தருமன்றதுக்காக சின்ன சின்னதாக அரிஞ்சு கொண்டு இருந்தோம். அரிஞ்ச முடிய கோழியை கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கழுவி கொண்டீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் அதில் இருக்கிற பிளட் அது இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் இது அதுக்காக ஓவராக கழுவையும் தேவையில்லை. ஓவராக கழுவினீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற டேஸ்ட் எல்லாம் போயிடும். ஒரு பக்கம் இருக்குது, அடுத்த பக்கம் நாங்கள் வந்துட்டு சமைக்கிறதுக்கு அடுப்பு மூட்டையும் ரெடி ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மங்களகரமாக நாங்கள் வந்துட்டு விளக்கேற்றுற போல் அடுப்பு ஏற்றி சட்டியையும் வச்சுட்டோம். சட்டியை வச்சு கொஞ்ச நேரம் வந்துட்டு அதில் தண்ணி தன்மை வந்துட்டு காயிற அளவுக்கு அடுப்பில் வந்துட்டு வச்சுட்டு இருந்தோம். ஏன்னு சொன்னால் அதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் காயணுன்றதுக்காக. அப்படியே வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு தேங்காய் எண்ணெயுமே ஊற்றாமல் வந்துட்டு ஃபஸ்ட்டுக்கு வெங்காயத்தை போட்டோம். ஏன்னு சொன்னால் வெங்காயத்தை முன்னாடி வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் வந்து பொரிய விடுறதுக்கு முதல் வந்துட்டு கொஞ்சம் வேக விடுங்க. சட்டியில் சூட்டில் கொஞ்சம் வேக விட்ட பிறகு நீங்கள் எண்ணெயை சேர்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு நாங்கள் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி கொண்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயத்தை கொண்டு நீங்களும் இப்படி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அதில் டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக விளங்கும்.
இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கும் வரைக்கும் அப்படியே பிரட்டி கொண்டு இருங்க. இந்த வெங்காயம் வதங்கினால்தான் அது ருசி வந்து நல்லா இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. சரி, நமக்கு நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இப்போ அது பிறகு நம்ம ரொம்ப சேர்த்து கொள்ளுவோம். நம்ம வடிவாக வளர்ச்சி அப்படி போடுங்க. போட்டது ரம்பைக்கு பிறகு கருவேப்பிலை தேவையான அளவு போட்டு வதக்கி கொள்ளுங்க. சரி, இப்போ நம்ம கருவேப்பிலை ரொம்ப போட்டு சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்து கொள்வோம். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்தோம்டா அளவாக இருக்கும்.
நல்லா வந்துட்டு தக்காளியாக இருக்கட்டும் வெங்காயமாக இருக்கட்டும் எல்லா இன்க்ரீடியம் வந்துட்டு நல்லா வதங்குற மட்டும் வதக்கி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முக்கியமாக வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கொள்ளுங்க. அப்பதான் வந்துட்டு தேவையான அளவு வதங்கியும் கொள்ளும். உங்களோட சாப்பாடு வந்துட்டு சிக்கன் குழம்பு வந்துட்டு நல்ல டேஸ்ட்டையும் தரும். இப்போ வந்துட்டு எங்களுக்கு மனம் வந்து வர தொடங்கிது.
சரி, இப்போ அடுத்தா நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்து கொள்ள போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் அழகாகவும் இருக்குது.
இப்போ முதல் சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ எல்லா மசாலாவும் இருக்கு ரெடி ஆகிட்டு இப்போ எல்லா மசாலையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ள போகிறோம். ஏன்னா மிக்ஸ் பண்ணி கொண்டா கொஞ்சம் டேஸ்ட் அதிகம். உங்களோட வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு இலகுவாக வந்துட்டு நீங்கள் இந்த சின்ன ஜீரகமா பெருஞ்சீரகமா எல்லாத்தையும் சேர்த்து டேஸ்ட்டை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அந்த மசாலா நாங்கள் வந்துட்டு சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ பாருங்க, எவ்வளவுக்கு மசாலா சேர்க்கையிலோ அந்த அளவுக்கு உங்களோட குழம்பு கறி வந்துட்டு டேஸ்ட் ஆகும். நீங்கள் வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு வடிவான ஒரு தரமான ஒரு சிக்கன் குழம்பு செய்யலாம். இப்போ வெளிநாட்டுல இருந்து வேலையாட்களுக்கு வந்துட்டு இப்படியான இன்கிரீடியன்ட் என்னடா போடுற எப்படி சமைக்கிறேன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்துட்டு அவங்களும் வந்துட்டு எப்படி ஒரு சிக்கன் குழம்பு செய்யற, ஏண்டா வந்துட்டு புதுசாக வெளிநாடு போறவங்களுக்கு வந்துட்டு எப்படி சமைக்கணும்னு தெரியாது, ஆனால் சமைச்சு சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ஸோ மறக்காம நீங்கள் வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பிரயோசனமாக அமையும். ஸோ நல்ல ஒரு சிக்கன் குழம்பு ரூம்ல இருந்து சாப்பிட்டு சமைக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யூரோப்பில் இருக்கிறார்களும் வந்துட்டு லங்காட கூட்டு சமையல் இலங்கையில வந்துட்டு எப்படி சமைப்பாங்க சாப்பிடுவாங்க, மட்டக்களப்பில் எப்படி சாப்பிடுவாங்கன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணமா இருக்கும். மறக்காம வந்துட்டு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்துட்டு எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேரும். தேவையான அளவு என்ன செய்யுங்கன்னு சொன்னா முன்கூட்டியே வந்துட்டு உப்பு மஞ்சள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. அப்பதான் வந்து மசாலா வந்துட்டு சிக்கனுக்குள்ள வந்துட்டு ஃபுல்லாக இறங்கும், கோழிக்குள்ள இறங்கும். அது மட்டும் இல்லாமல் கோழியோட சேர்த்து இங்க பாருங்க முட்டையும் வந்துச்சு. அதை கடைசியா வந்து போட்ட மாட்டா சரி. ஏன்னா இங்க வந்துட்டு பாய்லர் கோழி என்று விற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழி முட்டோட்ட ஓஞ்ச கோழி என்று விற்பாங்க. அந்த கோழியில இது முட்டோட்ட ஓஞ்ச கோழி கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக தரும் சமையலுக்கு. ஸோ மறக்காம நீங்க வந்துட்டு கொஞ்சம் முன்கூட்டியே வந்து உப்பு மஞ்சள் மிளகாய் சேர்க்கணும், மிளகாய் சேர்த்து கொள்ளுங்க, கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லெமன் சேர்த்து கொள்ளுங்க, செம டேஸ்ட்டை கூட்டும் லெமன் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் லெமன் வந்துட்டு ஒரு சொப்னஸை தரும் உங்களுக்கு. வடிவா இறைச்சி வந்துட்டு ஒரு பொலிவாக இருக்கும். வடிவா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் எவ்வளோக்கு சேர்த்து கொள்ளுமோ மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 5-10 நிமிஷம் வச்சிங்கன்னு சொன்னால் நல்லா சிக்கனில் வந்துட்டு எல்லாம் ஊறி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நல்லா வந்துட்டு வதங்கிட்டு இப்போ நாங்கள் தேவையான அளவு சிக்கன் 1 கிலோ சிக்கன் சேர்க்க போகிறோம். பாருங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க. ஓகே பாருங்க, சர சத்தம் கேட்குது, உங்களுக்கு விலங்குதானே தெரியல. நல்ல சத்தம். அது மட்டும் இல்லாமல் நல்ல மனம் அடிக்குது. ஏன்னா ஏற்கனவே சேர்த்த மசாலா அவ்வளோ வந்துட்டு நல்ல மனம் அடிக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் சிக்கனை வடிவா சேர்த்து இப்போ கிண்டி விடுங்க. அப்பதான் வந்துட்டு மசாலா எல்லாம் வந்துட்டு சிக்கனோட மிக்ஸ் ஆகும். பாருங்க எப்படி மிக்ஸ் ஆகுதுன்னு பாருங்க. உங்களை பார்த்தாலே நாக்கு ஊறுற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். ஏன்னா நாட்டு குழம்பு சமையல் பாருங்க. இப்போ வந்துட்டு கோழி போடக்குள்ள ஒரு கலர், இப்போ ஒரு கலர். ஏன்னு சொன்னா அவ்வளவு மசாலா வந்துட்டு கோழியில வந்துட்டு மிக்ஸ் ஆயிட்டு.
மசாலா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. அப்பதான் வந்துட்டு சிக்கன் வந்துட்டு நல்லா அவியும். பாருங்க, நல்லா தண்ணி விடுது. இப்போ சைடால் தண்ணி விடுறத பார்க்கக்கூடிய வரைக்கும். ஸோ மறக்காம நீங்களும் வந்துட்டு தண்ணி லைட்டாக சேர்த்து கொள்ளுங்க, அது அளவை பார்த்து. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 இல்லை 5 நிமிஷம் வந்துட்டு உங்களோட சிக்கன் வந்து அவியிற அளவை பார்த்துட்டு கொஞ்சம் மூடி வச்சுங்கட்டா நல்லா.
ஓகே, ஒரு வாட்டி நம்ம திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்து பார்த்தீங்களா தண்ணி விட்டுருக்கு அவிகிறதுக்கு.
தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து கொள்ளுங்க. மிளகாய்த்தூள் போட்டதுக்கு பிறகு நல்லா அதை பிரட்டணும். அப்போ தான் இருக்கிற மசாலா தூளும் மிளகாய் தூளும் மிக்ஸ் ஆகி ஒரு அரை சுவையான ஒரு கோழி குழம்பு ஒன்று கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு மணம். இப்போவே சோறு போட்டு சாப்பிடணும் போல இருக்குது. நாங்கள் மிச்ச கறி சமைக்கலை, சமைச்சு உங்களுக்கு ஃபுல்லாக நாங்கள் காட்டுவோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ மிளகா பொடி சேர்த்த பிறகு எவ்வளோ அழகாக ஒரு அது தெரியும் தானே, குழம்பு வந்துட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்குமெண்டு அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படி நாக்கால் எச்சி ஊறுற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கும் ஊறுமண்ணு நினைக்குது கறியை பார்த்து. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஆடியன்ஸ் வந்துட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்க வந்து கண்ணெல்லாம் வந்து கலங்க கலங்க பாருங்க. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு நெருப்பு வைக்கியா இருக்குது. ஸோ கேஸ் அடுப்பில் சமைக்கிறத விட அடுப்பில் சமைச்சிங்கடா டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தரும். உங்களால் ஏழுமலை மண் சட்டி இருந்தால் மண் சட்டியில் சமைச்சாலும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் தரும். மண் சட்டி இல்லாத காரணத்தால் வந்து நாங்கள் வந்துட்டு தாச்சட்டியில் சமைக்கிறோம். எங்கடா சட்டியில் குழம்ப காணலன்னு பார்த்தா கொஞ்சம் அடியில் கிடக்குது. ஏன்னா ஒரு கிலோ இறைச்சோண்டியா கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஸோ பட்ஜெட்டை பொறுத்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு குழம்பு உங்களுக்கு சமைச்சு தரணுமென்று தான் எங்களோட ஐடியா. ஸோ நாங்கள் சமைக்கிற மட்டும் இல்லாமல் அதை எப்படி சமைக்கிறேன்ட்டு காட்டணுன்ற எங்களோட மெயின் விஷயமே. ஸோ இப்படி வந்து சமைச்சிங்கடா நல்ல ஒரு சிக்கன் குழம்பு நீங்கள் வந்துட்டு தயாரித்து கொள்ள முடியும். பாருங்கள்.
நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுவோம். தேவைண்டா மட்டும் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுங்க. தேங்காய் பால் தேவையில்லை என்று சொன்னார்கள் தேவையில்லை, தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். ஊற்றக்குள்ள இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட வரும். அப்போ தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம்.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு சொன்னால் நம்மட பிரதேசத்தில் வந்துட்டு கோகோனட் வந்துட்டு மலிவாக கிடைக்கும். ஆனால் இப்போதைய சுச்சுவேஷனில் வந்துட்டு தேங்காய் பால் வந்துட்டு விலை அதிகமாக இருக்குது, தேங்காய் வந்து அதிகமாக இருக்குது. வெளிநாட்டில் வந்துட்டு சில வேளை கோகோனட் பவுடர் வாங்க கிடைக்கும். ஆனால் ஃப்ரெஷ் கோகோனட் கிடைச்சா கொஞ்சம் குழம்புக்கு வந்துட்டு டேஸ்ட் வந்து கூடவே தரும். ஏன்னா நம்ம நாட்டு சுவையை வந்துட்டு தனி சுவை, அதுலேயும் மில்க் வந்துட்டு சேர்க்குற விட பவுடர் சேர்க்குற விட கோகோனட் பால் வந்துட்டு சேர்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தேங்காய் பால்.
பாருங்க எவ்வளோ இருக்கு, எப்படி இருக்குண்டு அந்த மாதிரி இருக்குது. எனக்குன்ற ஒரு 5 முட்டை வந்துருக்கு கோழி விட்டு தாத்திக்கு. இப்போ அதை தாங்க வந்து இதில் சேர்க்க போகிறோம். ஒரு சைடாக சேருங்க. ஓகே, இப்போ முட்டை விஞ்சா கறி இறக்கணுமாட்டா சரி. நல்ல ஒரு குழம்பு ரெடி. பாருங்க எப்படி இருக்குண்டு. கம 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 கமண்டு மணக்குதா? மணக்கும், சாப்பிட்டா ருசிக்கும். சரி, முட்டை வெஞ்சு ஒரு கறி இறக்குற ரெடி ஆயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து நல்லா அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் கறியை இறக்குற நேரம் வந்துட்டு கறியை நாங்கள் இறக்கி முடிஞ்சு.
அந்த இதெல்லாம் தோசைக்கல் மாதிரி தான் போகிற ஆம்லெட் அதெல்லாம் பிரிஞ்சு போகும். அப்படியே மேடம். நாங்கள் வந்துட்டு இப்போ ஃபைனலாக சமைச்சு முடிச்சிட்டோம். ஸோ சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் ரெடி ஆகிட்டோம். முட்டை பொரியலும் சிக்கன் குழம்பு, அது இல்லாமல் முட்டைலாம் இருக்குது, ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமாங்க, என்னன்னு சொன்னா நம்மள்ட்ட இருக்கிற பொருட்களை கொண்டு நாங்க சமைச்ச சாப்பாடு தான் இது. என்ன மாதிரி பிள்ளைகள் சமைக்க தெரியாதவங்க இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. வாங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன்.
சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு,
சூப்பராக அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இருக்குது, சொல்லி வேலை இல்லை. நீங்களும் வந்துட்டு இப்படி ஒரு சமைச்சு சாப்பாடு இருந்தால் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி மறக்காமல் எங்களோட டிப்ஸை பயன்படுத்தி யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சாப்பாடு சமையல் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்ல வேண்டியது, எங்களோட வீடியோ வந்துட்டு நிறைய பேர் நியூ சாப்பிட்டு வரேன். முக்கியமாக 2-3 விஷயம் சொல்லணும்னு விரும்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு சொன்னால், எங்களோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்கிங்க.
ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து சிரமத்து மத்தியில் வீடியோ எடுத்து எல்லாமே செய்கிறது உங்களுக்காக மட்டும். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த வீடியோவுக்கு பார்க்குற எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஸோ நீங்கள் தான் சொல்ல விரும்புகிறீங்க
மறக்காம அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
ராணு, பாய்.
Bye bye.